ஏ கேடி, வந்ததெல்லாம் ஓகே, வந்து அத்தானுக்கு விஷ் பண்ணதெல்லாம் ஓகே. இப்போ நீ போற நேரம் மாமா முழிச்சிருந்தா என்ன பண்ணுவ?
எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கிருஷ்ணா, எங்கள் அப்பாவை சமாளிக்க எனக்கு தெரியும். நீ நேராக ரோட்டை பார்த்து வண்டி ஓட்டுறியா? என்னைய பார்த்துக்கிட்டே வண்டி ஓட்டுறேன்னு எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுறாத. நான் தான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லியிருக்கேன்ல, நான் டேட் லிட்டில் பிரின்சஸ்னு. எங்கள் அப்பா கிட்ட நான் என்ன சொன்னாலும் நம்புவார்.
அதான் அவர் பண்ற பெரிய தப்பு. நீ பண்ற கேடி வேலையெல்லாம் எனக்கு தானே தெரியும். வரேன் வரேன், இன்னைக்கே வந்து என் மாமா கிட்ட உன்னை பத்தி சொல்லித்தரேன்.
சொல்லிக்கோ. அப்பயும் எங்கள் அப்பாவை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும்.
நீ எல்லாத்துலயும் ரெடியா தான் இருப்ப. நீ தான் சரியான கேடியாச்சே.
ஆமாம்,
நீ மட்டும் தனியா வரும்போது உனக்கு பயமா இல்லையாடி?
ஃபஸ்ட்டு பயமாக தான் இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் தூரம் கழித்து ஜெனியை என் கூட ஜாயின் பண்ணிக்கிட்டா. அதனால எனக்கு பயம் தெரியல. அதுவும் இல்லாமல் ஜெனி வீட்டிலேருந்து ஜீவா சீனியரும் எங்கள் கூட உங்கள் வீடு வரைக்கும் வந்தார். வீடு வரைக்கும் வந்துட்டு எங்களை விட்டுட்டு போயிட்டார். மாமா என்னைய பார்த்தாருன்னா கோவப்படுவார். இப்போ தான் அவர் கோவம் தணிஞ்சிருக்கு. என்னைய பார்த்து திருப்பி அவருக்கு கோவம் வந்துடக்கூடாது. நான் வீட்டுக்கு போகிறேன், ஜெனியை கிருஷ்ணாவை கொண்டு வந்து விட சொல்லுன்னு சொல்லிட்டு போனார்.
பாவம் இல்ல அவனும்.
ஆமாம் தான், எப்படியாச்சும் ஜீவா சீனியரையும் மாமாவுக்கு பிடிக்க வைக்கணும். மாமா நேக்கு தான், அவங்க பொண்ணை மட்டும் ஏற்றுக்கிட்டாரு, அவங்க மருமகனை ஏற்றுக்க மாட்டாரா?
எங்க அப்பா கொஞ்சம் அப்படிதான், செல்ஃபிஷ். அதுவும் இல்லாம ஜெனினா அவருக்கு உயிர். கொஞ்ச நாளைக்கு மேல அவரால் அவ மேல கோவப்பட முடியாது. அதனாலதான் அவகிட்ட பேசிட்டாரு. தவிரவும் ஜீவா மேல அவர் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தாரு. அதை அவன் கெடுத்ததுனாலதான் அவன் மேல அவருக்கு கோவம். மற்றபடி ஜீவாவை அப்பாவுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த கோவம்லாம் தீர்ந்து உன்னைய எப்படி ஏத்துக்கிட்டாரோ அதே மாதிரி ஜீவாவையும் ஏத்துக்குவாரு.
ஏன் இந்த சைடு வந்ததுக்கப்புறம் ரொம்ப ஸ்லோவாக்கிட்டீங்க?
இப்படியே ரைட் போறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குல்ல, அதான். ஏன் கௌசி, விடியற வரைக்கும் உன்னைய ரைட் கூட்டிட்டு போட்டுமா?
இது விடிகிற வரைக்கும் ரைடு.
ஆமா,
நானே எங்கள் அப்பா சுப்பிரமணியம் எந்திரிச்சிருவாருன்னு பயந்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வேற, சீக்கிரமாக போங்க தான்.
இப்பதானே சொன்னேன் நான் டேட் லிட்டில் பிரின்சஸ், நான் என்ன சொன்னாலும் எங்க அப்பா நம்புவாருன்னு.
அதெல்லாம் அப்படிதான். நான் என்ன சொன்னாலும் நம்புவார் தான். இருந்தாலும் சில நேரம் அவரும் எம்டனா மாறிடுவார் தான். நான் சொல்கிறது பொய்ன்னு கண்டுபிடிச்சாருன்னு வச்சுக்கோங்க, நல்லா அடி அடின்னு அடிப்பார்.
அப்பா அடி வாங்கு, நான் லேட்டாவே போறேன்.
ஏன் உங்களுக்கு இந்த நல்ல எண்ணம்?
உங்க அப்பா அடிச்சு நான் பார்த்ததே இல்லை கௌசி. ஒரே ஒரு வாட்டி உங்க அப்பா கிட்ட நீ அடி வாங்கு, நான் பார்க்கணும்.
வேகமாக வண்டி ஓட்டுங்க. சும்மா நான் அடி வாங்குறதை இவர் பார்க்கணுமா? இவருக்காக நைட்டு அப்பாவை ஏமாத்திட்டு வந்தேன்ல, எனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும்.
என்னடி நீ மட்டும் அந்த சைடு திரும்பிக்கிட்டு என்னமோ புலம்பிக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லை, வண்டி ஓட்டுங்க.
சரி சரி. என்னடி கோவமா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, வேகமாக ஓட்டுங்க. வண்டியை நேராக பார்த்து ஓட்டுங்க.
சரிம்மா தாயே, இங்க வந்துருச்சு உங்க வீடு.
சீக்கிரம் போங்க.
இதோ போறோம். என்ன மேடம், உங்க வீட்டுக்கு கரெக்ட் டைம்ல உங்களை சேர்த்தாச்சு. இன்னும் எல்லாரும் தூங்கிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். நீ வேகமா ஓடி உள்ள போய் படுத்துக்கோ.
ஆமாம் தான், நான் வரும்போது பூட்டிட்டு வந்த கதவு இன்னும் அப்படியே தான் இருக்குது. அப்படின்னா அப்பாவும் அம்மாவும் எந்திரிக்கலன்னு தானே அர்த்தம். சரி சரி, நான் வேகமாக உள்ளே போகிறேன். நீங்கள் பார்த்து சேஃபாக போங்க. Bye, good night, sweet dreams. நான் வரேன்.
Hello hello wifi.
என்ன சீக்கிரம் சொல்லுங்க. நானே அப்பா எந்திரிச்சிருவாரோன்னு பயந்துட்டுருக்கேன்.
ஆமா ஆமா, நீ உங்க அப்பாவுக்கு ரொம்ப பயந்த பொண்ணுதான், ரொம்ப நடிக்காதடி.
<laughs> சரி சரி சொல்லுங்க, என்ன
என்னவா, இன்னைக்கு என்னோட பர்த்டேடி.
என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்கள் பர்த்டேங்கிறதுனால தானே உங்கள் வீடு வரைக்கும் வந்து விஷ் பண்ணிட்டு போகிறேன். அப்புறம் என்னமோ எனக்கு தெரியாத மாதிரி இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கீங்க.
அது இல்ல கௌசி, இன்னைக்கு என்னோட பர்த்டேல, அதான் பர்த்டே கிஃப்ட்.
என்னது பர்த்டே கிஃப்டா? அதான் கொடுத்தேன்ல.
அதெல்லாம் ஒரு கிஃப்டா? எனக்கு அந்த கிஃப்ட் எல்லாம் பிடிக்கல.
என்னது பிடிக்கலையா? அப்போ நாளைக்கு காலேஜுக்கு வரும்போது அதை கொண்டு வந்துடுங்க. உங்களுக்கு ஒன்றும் வேண்டாம், நான் போகிறேன். இவருக்கு போய் பர்த்டே கிஃப்ட் வாங்கி கொடுத்தேன் பாரு, இன்னே சொல்லணும்.
ஏய் கௌசி.
என்னடா என்னடா உனக்கு வேணும்? நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்கள் அப்பா கொடுக்குற பாக்கெட் மணியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வச்சு உனக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுத்தா அது நல்லா இல்லைன்னு சொல்கிற? என்கிட்ட இனிமேல் பேசாத.
ஏய் நான் சும்மா சொன்னேன், கிஃப்ட் எல்லாம் நல்லா தான் இருக்கு. இன்னைக்கு நான் பர்த்டே பாய்ல, அதனால எனக்கு இன்னொரு கிஃப்ட் கிடைக்குமா?
சார், என்கிட்ட அவ்வளோதான் பாக்கெட் மணி, நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம்.
இல்ல கௌசி, நான் என்ன கேட்க வரேன்னு தெரியலையா? என்னதான் கேட்பேன் தெரியாதா?
எப்பா எப்பா சாமி, பாட்டு பாடுறேங்கிற பேரில் அழுகாத. நீ என்ன கேட்க வரேன்னு தெரியுது. சரி, அந்த பக்கமாக திரும்பிக்கோ.
ம், திரும்பிட்டேன் கௌசி.
மௌனு கிஃப்ட்டு வேணும் கிஃப்ட்டு. அப்படியே கொஞ்ச நேரத்துக்கு திரும்பி உட்காந்துரு. நான் வரேன், பாய்.
என்ன கௌசினி, ஒன்று கொடுக்கறதுக்கு எவ்வளோ நேரமா? சீக்கிரம் கூட, நானும் வீட்டுக்கு போகணும். என்ன சத்தத்தையே காணும். அடி பாவி, தனியா புலம்பு விட்டுட்டு போயிட்டல. இரு இரு, காலேஜ்க்கு வருவல, அப்போ வச்சுக்கிறோம் நீ.
நல்ல வேலை யாருமே இல்லை. நைஸாக உள்ள போயிட வேண்டியதான். ஏ எங்க அப்பா தூங்குறாரே. முத்து முத்து முத்தமா, மூன்றாம் உலக யுத்தமா, ஆயிரம் பாம்பு கொத்துமா கொத்துமா, ஸ்னேக் பாபு துளுத்தே. ஆத்தாடி, இவர் எப்ப முழிச்சாரு? அப்பா.
என்ன இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர?
போச்சுடா, இப்ப என்ன சொல்லி சமாளிக்கிறது? சில பல கேடிகள்லாம் சமாளிச்சாச்சு, நம்ம டேடியை சமாளிக்க முடியாதா? இப்ப பாரு, நான் போடுற பிட்ல எங்க அப்பாவே குழம்பி போறாரு.
நான் பாட்டு கேட்டுட்டு இருக்கேன், என்னத்த யோசிச்சுட்டு இருக்க நீ? எங்க போயிட்டு வர?
இந்நேரத்தில் எங்க போயிட்டு வர நீ? உனக்கு வாக்கிங் போகணும்னா மேலே மொட்டை மாடியில் போக வேண்டியதானே? இந்நேரத்தில் எதுக்கு வெளியில் போயிட்டு வர? வர வர உனக்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லைப்பா.
என்ன நான் கேட்க வேண்டியதுல நீ கேட்டுட்டு இருக்க? நீ தான் வெளியில இருந்து வர, நான் உள்ள இருந்து வரேன். இந்த கொஸ்டினை நான் தான் உன்கிட்ட கேட்கணும்.
அதான் உன் பிரச்சனையா? இப்போ இரு, கொஞ்சம் இந்த பக்கம் வா.
எதுக்கு?
அட வா சுப்பிரமணி. இப்போ சொல்லு, எங்கே போயிட்டு வர நீ?
என்ன கௌசி, விளையாண்டுட்டு இருக்கியா?
எப்போ வர வர உனக்கு கண்ணு தெரியாமல் போயிடுச்சு. நீ தான் வெளியிலேருந்து வர, நான் உள்ளேருந்து வரேன். நீயே பாரு, யார் அந்த பக்கமாக நின்றுட்டுருக்கா, யார் இந்த பக்கமாக நின்றுட்டுருக்கான்னு.
நான் தான் இந்த பக்கம் நின்றுட்டு இருக்கேன்.
அப்போ நான் தானே உன்கிட்ட இந்த கொஸ்டின் கேட்கணும். சொல்லு, எங்கே போயிட்டு வர?
பேச்ச மாத்தாத கௌசி, இந்த நேரத்துல எங்க போயிட்டு வர?
அப்பா, வர வர உனக்கு கண்ணே தெரியல, கண்ணாடி போடணும். நல்ல கண் டாக்டரை பார்த்து கண்ணாடி போடு. அப்புறமா என்ன கேட்குறதுனாலும் என்கிட்ட கேளு. கண்ணே தெரிய மாட்டேங்குது, கேள்வி மட்டும் கேட்குறாரு. Good night. Night நேரத்தில் வெளியில் சுற்றிட்டு வந்ததும் இல்லாமல் வீட்டில் படுத்து தூங்கிட்டு இருந்த என்னைய பார்த்து கொஷின் கேட்டுட்ருக்காரு. சே சே சே, இந்த காலத்தில் நல்லதுக்கே காலம் இல்லை.
என்னது, நான் வெளியில போய் சுத்திட்டு வரேனா?
இங்கே நின்று தனியாக புலம்பிகிட்டு இருக்காம உள்ளே வந்து படுப்பா. டைம் ஆகுதா இல்லையா?
என்ன சொல்லிட்டு போறா இவ? நம்ம அவளை கேள்வி கேட்கலான்னு பார்த்தா அவ நம்மள கேள்வி கேட்டுட்டு போறா. ஒருவேளை நமக்கு கண்ணுதான் தெரியலையோ, கண்ணாடி தான் போடணுமோ? ஆல்ரெடி கண்ணாடி போட்டு தானே இருக்கு. அட பாவமே, அவ நம்மள ட்விஸ்ட் பண்ணி விட்டுட்டு போயிருக்கா. வர வர அவளுக்கு சேட்டு கூடி போச்சு. இந்த வாரம் கௌசி இல்ல.
நான் தூங்கி ரொம்ப நேரம் ஆச்சுப்பா, காலையில் பார்த்துக்கலாம்.
ஏண்டி சங்கீதா? என்ன ஜெனி? ப்ராக்டிகல்ஸை விட தியரி ரொம்ப கஷ்டமாக இருக்கும் போலயே. ஆமாம் ஜெனி, நம்ம செகண்ட் இயர் வந்துட்டோம்ல, கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்குது. ஆனால் பயப்படாத, நான் பார்த்துக்கிறேன். உனக்கு ஏதாவது டவுட் இருந்தால் சொல்லு, நான் கிளியர் பண்ணி விட்றேன். ஒன்று ரெண்டு டவுட்டுனா கிளியர் பண்ணி விடுவேன். எனக்கு புக்கே இல்லை டவுட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் உன்கிட்ட டவுட் கிளியர் பண்ணி நான் என்ன பண்ணுறது? அப்புறம் அதுக்கு தான் என் ஹஸ்பண்ட் இருக்காரே, ஜீவானந்தம். டவுட்டு கேட்குற சாக்கில் நான் அவர் கூட கொஞ்ச நேரம் பேசுவேன். அடி பாவி, உங்கள் ரெண்டு பேத்துக்கு தான் கல்யாணம் ஆயிடுச்சே, இது எதுக்குடி டவுட் கேட்குற சாக்கில் நீ பேசணும் அவன்கிட்ட? உன் புருஷன்கிட்ட நீ டைரக்டாகவே பேசலாமே, ஏன் இன்டைரக்டாக பேசுகிற? அட போடி நீ வேற. எங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு உங்களை மாதிரி யாராச்சும் தான் அப்பப்போ ஞாபகப்படுத்துறீங்க. நாங்களே அப்பப்போ மறந்துடுறோன்னா பார்த்துக்கோ. முந்தியாச்சும் கொஞ்சம் கொஞ்சம் பேசுவார், இப்போ சுத்தமாக பேசவே மாட்டேங்கிறாரு. படிக்கணும் படிக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்காரு. நல்லா படித்தாதான் நல்ல வேலை கிடைக்கும் ஜெனி, அப்போ தான் நம்ம ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு என்கிட்ட சரியாகவே பேச மாட்டேங்கிறாரு. ஆ என்ன பண்ண, எனக்கு தான் அவரை பற்றி தெரியுமே, அதனால எனக்கு இதெல்லாம் ஹர்ட் ஆகலை, பழகிருச்சுன்னு வச்சுக்கலாம். <laughs> ம், நல்ல பொண்ணு. சரி, இந்த தியரி மட்டும் சொல்லித்தரேன், கற்றுக்கோ. மற்றது ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா என் அண்ணன்ட்டு கேட்டுக்கோ. ம் சரிடி, பக்கத்தில் வா. ம்.
அடடா, துண்டை மறந்து வச்சிட்டோமே. மா, சங்கீதா, சங்கீதா, மா சங்கீதா, இந்த டவல் எடுத்துட்டு வாங்க, மறந்துட்டேன் பாரு.
இவனுக்கு வேற வேலையே இல்லை. ஏ, அவர் துண்டு கேட்குறாருடி, இப்போ கொடுத்துட்டு வா. உன் புருஷனுக்கு வேற வேலையே இல்லை, போடி. எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் தெரியுமா, போகும்போது துண்டு எடுத்துகிட்டு போடா, துண்டு எடுத்துகிட்டு போடான்னு. உள்ளே போய் நின்றுக்கிட்டு சங்கி மங்கின்னு கூப்பிட்டுட்டு இருப்பியான். இப்போதான் அவனுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, போய் நீ கொடு. ஆ போடி, நானும் கொடுக்க மாட்டேன், எனக்கு ஷையாக இருக்கு. என்னது ஷையாக இருக்கா? அவன் உன் புருஷன் தானே? ஆமாம், அதுக்கு என்ன இப்போ? அதுக்காகலாம் துண்டெல்லாம் கொடுக்க முடியாது, நீயே போய் உன் அண்ணனுக்கு கொடு. என்னால் முடியாதுப்பா. சரி, அவன் அங்கே நின்றுக்கிட்டே கத்திக்கிட்டே கிடக்கட்டும், நான்லாம் போக மாட்டேன். உன் புருஷனுக்கு கொடுக்கணும்னு தோணுச்சுன்னா நீ போய் கொடு. ஏ பாவண்டி அவரு, கொண்டு போய் கொடு, பாவம். அப்படி பாவம் பார்த்தா நீயே உன் புருஷனுக்கு கொண்டு போய் கொடுத்துருவா. ம் சரி. <laughs> அப்படி வா என் வலிக்கு. என் அண்ணனுக்கு துண்டு கொடுக்க எனக்கு தெரியாதா? இந்த மாதிரி சாக்கில் தான் நீங்கள் ரெண்டு பேரும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன். சாரிடா அண்ணா, எல்லாம் உன் நல்லதுக்காக தான். பார்த்துட்டே இருந்தா என்ன அர்த்தம்? போய் கொடு. நீ சங்கீதா, எனக்கு ஒரு மாதிரி இருக்கு சங்கீதா, நீ போய் கொடு.
என்ன இவ்வளவு நேரம் கத்திட்டு இருக்கோம், யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க. யாருமே வீட்டுல இல்லையா? இல்ல மார்கழி மாசத்துல எல்லாருக்காதும் அடைச்சு போச்சா? ஆமா சங்கீதா, துண்டை கொண்டு வாங்க. இவங்க கிட்ட கத்துறதுக்கு பேசாம நாமளே தூக்கிட்டு வந்திருக்கலாம் துண்டு. எப்ப பாரு இந்த துண்டு எடுக்கிறதுக்கே மறந்து போயிடுறோம். சங்கீதா
போடி, கத்திட்டே இருக்கான் பாரு. ம் சரி. எப்பா புருஷனுக்கு துண்டு கொடுக்கறதுக்கு இவ்வளோ வைக்கப்படுறா, இவளை வச்சுக்கிட்டு என்னதான் பண்ணுறதோ. பேசாம கதவுல மாட்டி வச்சுட்டு வந்துருவோமா? ஆமாம் ஆமாம், அப்படிதான் பண்ணணும்.
துண்டு கொண்டாங்க.
ஐயோ, இவர் வீட்டு கத்திக்கிட்டே இருக்காரு, போய் கொடுப்போம். டா, எங்கே போற? அத்தை, அவர் துண்டை விட்டுட்டு போயிட்டாரு, அதான் கொடுக்கலான்னு. கொண்டா, என் மகனுக்கு கொடுக்க எனக்கு தெரியும். இந்த மாதிரிலாம் என் மகன் கிட்ட ஓவராக கொஞ்சிக்கிட்டு தெரியாத. என் மகனை விட்டு கொஞ்சம் தூரமாகவே இரு. நீ வந்ததுலேருந்து தான் என் மகன் என் மகனாவே இல்லை. வீட்டை கவனிக்கவே மாட்டேங்கிறான். எப்போ பாரு ஜெனி ஜெனின்னு உன் பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருக்கான். கொஞ்சம் என் மகனை விட்டு தூரமாகவே இரு. அதான் அவனுக்கும் நல்லது, உனக்கும் நல்லது. கொண்டா துண்டை, போ. வீட்டில் வேற வேலை இருந்தால் போய் பாரு. சரிங்க அத்தை. இவளெல்லாம் என் மகனை விட்டு கொஞ்சம் தள்ளியே வச்சிருக்கணும். இல்லைன்னா என் மகன் மனசை முழுசாக மாற்றிடுவா.
என்ன இவ்வளோ தூரம் கத்துறோம், யார் காதுலுமே விழுகலையா? பேசாம நம்மளே வெளியில போய் எடுத்துடலாம் போல. என்னம்மா இவ்வளோ நேரம் எங்கம்மா போயிருந்தீங்க எல்லாரும்? எவ்வளவு நேரம் துண்டு துண்டுன்னு கத்திட்டு இருக்கேன்.
சரிப்பா, கோச்சுக்காத. அம்மா கிச்சனில் இருந்தேன், தங்கச்சி படிச்சிட்டு இருந்தா.
ஜெனி என்ன பண்ணிட்டு இருக்கா? அவளாச்சும் கொண்டு வரலாம்ல.
அதை ஏன்பா கேட்குற? அவ ஹாலில் சும்மா தான் உட்காந்துருந்தா. நீ கத்துறத அவ காதுல நல்லாவே விழுந்திருக்கும். ஆனாலும் காது கேட்காத மாதிரி உட்காந்துட்டு இருக்கா. நீ கத்துறது எனக்கு கிச்சன் வரைக்கும் கேட்குது, அவக்கு கேட்கலையா. அதான் நானே கொண்டு வந்தேன்ப்பா.
என்னது, நான் கத்துனது ஜெனி காதுல விழுகலையா?
அடா ஆமாப்பா, அதை விடு. குளிச்சுட்டு சீக்கிரம் வா, காலேஜுக்கு டைம் ஆகுது. அம்மா சாப்பாடு கட்டிட்டேன், டிஃபன் சாப்பிட்டுட்டு கிளம்புங்க.
ம் சரிம்மா. நம்ம இவ்வளோ தூரம் கத்துறோம், ஜெனி காதுல விழுகலையா? அம்மா சொன்ன மாதிரி ஹாலில் தான் உட்காந்துருந்தானா நான் கத்துறது அவ காதுல விழுந்திருக்குமே. ஒரு வேளை ஷையா இருந்திருக்கும், அதனால தான் கொண்டு வந்திருக்க மாட்டா. சரி, குளிச்சுட்டு கிளம்புவோம், காலேஜுக்கு வர டைம் ஆகுது.
சித்து, டேய் சித்து, டைம் ஆயிடுச்சுடா, சீக்கிரம் வா.
யா, வெயிட் மினிட். என்ன அனிதா, ஷர்ட்டை இன் பண்ணியிருக்கேன், டக்கிங் பண்ணது ஓகே தானே? டக்கிங் பண்ணது வேணா வெளியில எடுத்துட்டு கேஷுவலாக வரட்டுமா?
உனக்கு என்ன சித்து, நீ நார்மலாக ஒரு டிஷர்ட் போட்டு வந்தாலே நீ பார்க்க அவ்வளோ அழகாக இருப்ப.
என்ன அனிதா, சைட் கேப்ல என்னை கலாய்க்கிறியா?
டேய், நான் நிஜமாக தான்டா சொல்கிறேன். நம்ம காலேஜில் உனக்கு ஒரு ரசிகர் மன்றமே இருக்குது தெரியுமா? சித்து ரசிகர் மன்றம்னு. நம்ம காலேஜில் இருக்க முக்காவாசி கேர்ள்ஸு உனக்கு ரசிகர் மன்றமே வச்சிருக்காங்க.
எனக்கு ரசிகர் மன்றம். அனிதா, இப்படிலாம் ஓவர் போய் சொல்லக்கூடாது.
என்ன, நீ நம்பலையா? அப்போ வா, காலேஜுக்கு வருவேல, அப்போ காட்டுறேன் உனக்கு எவ்வளோ பெரிய ரசிகர் மன்றம் இருக்குன்னு. டெய்லி நான் காலேஜுக்கு போகும்போதெல்லாம் எல்லா கேர்ள்ஸும் என்கிட்ட வந்து பேசுவாளுங்க. சித்து எனக்கு அறிமுகப்படுத்தி வை, சித்து கூட நான் ஃப்ரெண்ட்ஸ் ஆகணும்னு சொல்லுவாளுங்க தெரியுமா?
ஏய், நீ நிஜமாவா சொல்ற?
நான் பொய்யா சொல்கிறேன்? நிஜமாக தான் சொல்கிறேன்.
ஏய், உன் ஹஸ்பண்டை எல்லாரும் இப்படி சொல்றாங்க, உனக்கு கோவம் தானே வரணும். நீ இவ்வளவு கூலா பதில் சொல்லிட்டு இருக்க. இந்த நேரத்துல எல்லா பொண்ணுங்களும் பொசசிவ் தான் ஆவாங்க, நீ கேஷுவலா பேசுறியே.
<laughs> எனக்கும் பொசிசிவாக தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு பக்கத்தில் ரொம்ப ப்ரௌடாகவும் இருந்துச்சு.
என்ன சொல்ற?
ஆமாம், எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிச்ச பையன் என்னோட ஹஸ்பண்ட்ல. இப்போ எனக்கு எவ்வளோ பெருமையாக இருக்கும். ஒன்று சாக்க வச்சே எல்லா கேர்ள்ஸும் என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆயிடுவாங்க. உனக்கு ஒன்று தெரியுமா சித்து, இந்த காலேஜில் முக்கால்வாசி பேர் என்கிட்ட பேசவே மாட்டாங்க.
ஏன் அனிதா, ஏன் பேச மாட்டாங்க?
நான் ஃபஸ்ட்லாம் ரொம்ப ரூடாக பேசுவேன், எல்லார்கிட்டையும் ரொம்ப கோவப்படுவேனா, அதனால என்கிட்ட ஃப்ரெண்ட்ஸ் ஆகிறதுக்கே எல்லாரும் யோசிப்பாங்க. இப்போ நான் உன்னோட ஒய்ஃப் ஆனதுக்கப்புறம் எல்லா கேர்ள்ஸும் என்கிட்ட வந்து அனிதா அனிதான்னு பேசிக்கிட்டே இருக்காங்க. அப்போ இது எனக்கு பெருமையான விஷயம் தானே?
இந்த காலத்துல எப்படி ஒரு பொண்ணா?
ஹலோ, எனக்கும் பொசசிவ் வரும். அந்த பொண்ணுங்க வேணா உன்னை பார்த்துட்டு போட்டும், ஆனால் எவளையாச்சும் நீ திரும்பி பார்த்த மவனே அவ்வளோதான்.
அதானே பார்த்தேன், என்னடா இன்னும் நார்மல் பொண்ணு மாதிரி பேசாம ரொம்ப நல்லவ மாதிரி பேசுறாளேன்னு. எல்லா வைஃபுங்களோட சைக்காலஜி இதுதானே?
ஆமாம், இதில் என்ன டவுட்டு?
ம்.
சரி வா, டைம் ஆச்சு, காலேஜ் போகலாம்.
வெயிட் பண்ண, கௌதமும் வந்துட்டோம்.
என்னது, கௌதம் நம்ம கூட வரானா?
ஆமா, இதுல உனக்கு ஏதாச்சும் பிரச்சனையா?
என்ன சித்து, தெரிஞ்சுதான் பேசுறியா? அவன் எப்படிப்பட்டவன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அப்புறம்?
ஐயோ அனிதா, கௌதம் எப்பயோ மாறிட்டான். அவன் முதல்ல மாதிரிலாம் இல்லை இப்போ. அவன் கிட்ட நல்லாவே சேஞ்சஸ் தெரியுது.
இல்லை சித்து, அவன் எப்பயுமே மாற மாட்டான். அவன் ஏதோ நாடகம் ஆடுறான், ஏதோ ஒரு விஷயத்துக்காக உன்னைய பிரெயின் வாஷ் பண்ணுறான்.
இந்த பாரு அனிதா, அவன் என்னோட கூட பிறந்த அண்ணன். அவன் என்கிட்ட டிராமா பண்ணா அவன் ஈஸியா என்கிட்ட மாட்டிக்குவான். அந்த அளவுக்கு அவனை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். கண்டிப்பா சொல்றேன், இந்த வாட்டி அவன் நல்லாவே மாறிட்டான்.
இல்லை சித்து, அது வந்து
நீ ஒன்னும் சொல்லாத. இப்ப அவன் வருவான், நீ ஏன் அவன்கிட்ட பேசிப்பாரு, உனக்கே புரியும். சித்து, சித்து. ஆ வா கௌதம். என்ன சித்து, ரெடி ஆயிட்டியா? ம், ஜஸ்ட் இப்பதான் ரெடி ஆனேன். என்ன அனிதா, என்ன அப்படியே பார்த்துட்டு இருக்க? என்னடா இவன் எப்பவுமே சிடு சிடுன்னு விடுவான், இப்ப சிரிச்சு சிரிச்சு பேசுறானேன்னு பாக்குறியா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
நான் நல்லாவே மாறிட்டேன். நான் ஃபர்ஸ்ட் இருந்த கௌதம் கிடையாது. வேணும்னா ஜானு கிட்ட கேட்டு பாரு.
ஆமாம் அனிதா, கௌதம் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டான். ஃபர்ஸ்ட்லாம் நீ காலேஜுக்கு போக வேணாம்னு சொல்லுவான்ல, இன்னைக்கு நீயும் என் கூட காலேஜ்க்கு வான்னு கூப்பிட்டான். அதான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவன் நல்லாவே சேஞ்ச் ஆகிட்டான், நீ நம்பு. ஓ சூப்பர்.
சரி வாங்க எல்லாரும் காலேஜ்க்கு போன டைம் ஆகுது, ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. ஆமாடா, சீக்கிரம் வாங்க போலாம்.
ம், எனக்கு ஏதோ டவுட்டாக இருக்குது. சீக்கிரம் மாறக்கூடிய ஆள் கிடையாது இந்த கௌதம். Something wrong. நம்மளும் அவன் போக்கில் போய் தான் அவன் எதுக்காக ட்ராமா பண்ணுறான்னு பார்க்கணும்.
ஏய் அனிதா, டைம் ஆச்சு வா.
அந்த வந்துட்டு சித்து.